Praise the Lord. Good morning. கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. யாத்திராகமம் பன்னிரெண்டாம் அதிகாரம் நாற்பத்தி ரெண்டாம் வசனம். கர்த்தர் அவர்களை எகிப்து தேசத்திலிருந்து புறப்பட பண்ணினதினால் இது அவருக்கென்று முக்கியமாய் ஆசரிக்கத்தக்க ராத்திரியாயிற்று. இஸ்ரவேல் சந்ததியார் எல்லோரும் தங்கள் தலைமுறை தோறும் கர்த்தருக்கு முக்கியமாய் ஆசரிக்க வேண்டிய ராத்திரி இதுவே. யாத்திராகமம் பன்னிரெண்டாம் அதிகாரம் நாற்பத்தி ரெண்டாம் வசனம். கிறிஸ்துவுக்கு பிரியமானவர்களே, உங்கள் யாவருக்கும் எழுபத்தி ஒன்பதாவது சுதந்திர தின நல்வாழ்த்துக்கள். சர்வ வல்லமை உள்ள சேனைகளின் தேவனாகிய கர்த்தர் தம்முடைய ஜனங்களாகிய இஸ்ரவேல் ஜனங்களை எகிப்தின் அடிமைத்தனத்திலிருந்து விடுவிக்கவும் எகிப்தியர்களுக்கு தம்முடைய மகிமையையும் வல்லமையுள்ள கரத்தின் செயல்களையும் வெளிப்படுத்துவதற்காகவும் அவரே இஸ்ரவேலர்களின் தேவனாகிய கர்த்தர் என்று நிரூபிக்க பல அடையாள அற்புதங்களை செய்தார். ஆனாலும் பார்வோனின் இருதயம் கடினமாக இருந்ததால் கடைசியாக தன்னுடைய ஜனங்களுக்கும் எகிப்தியர்களுக்கும் வித்தியாசத்தை காட்டுவதற்காக நடு ராத்திரியிலே பார்வோனுடைய தலைப்பிள்ளை முதல் காவல் கிடங்கில் இருக்கும் சிறைப்பட்டவனின் தலைப்பிள்ளை வரைக்கும் கர்த்தர் அழித்தார். அப்பொழுது பார்வோனும் அவனுடைய சகல ஊழியக்காரரும் எகிப்தியர் யாவரும் ராத்திரியிலே எழுந்திருந்தார்கள். மகா கூக்குரல் எகிப்திலே உண்டாயிற்று. ராத்திரியிலே பார்வோன் மோசேயையும் ஆரோனையும் அழைப்பித்து, நீங்களும் இஸ்ரவேல் புத்திரரும் எழுந்து என் ஜனங்களை விட்டு புறப்பட்டு போய் நீங்கள் சொன்னபடியே கர்த்தருக்கு ஆராதனை செய்யுங்கள் என்றான். நானூற்று முப்பது வருஷம் முடிந்த அன்றைய தினமே கர்த்தருடைய சேனைகள் எல்லாம் எகிப்து தேசத்திலிருந்து புறப்பட்டது. கர்த்தர் அவர்களை எகிப்து தேசத்திலிருந்து புறப்பட பண்ணினதால் இது அவருக்கென்று முக்கியமாய் ஆசரிக்கத்தக்க ராத்திரியாயிற்று. இஸ்ரவேல் சந்ததியார் எல்லோரும் தங்கள் தலைமுறை தோறும் கர்த்தருக்கு முக்கியமாய் ஆசரிக்க வேண்டிய ராத்திரி இதுவே. ஈசாக்கு துறவு தோன்றிய போதும் கர்த்தர் தனக்கு செய்த அற்புதத்தை அதிசயத்தை நினைவுபடுத்தும் விதமாக பெயரிட்டார். யாக்கோபும் ஏசாவுக்கு பயந்து வனாந்தரத்தின் வழியாய் போகும்போது கர்த்தர் சந்தித்த இடத்திற்கும் தன்னை ஆசிர்வதித்த இடத்திற்கும் நினைவு தூண்களை நிறுத்தினார். கர்த்தருடைய ஜனங்கள் கர்த்தர் தங்களுக்கு செய்த எல்லா அதிசய அற்புதத்தையும் அவர்கள் நினைவு கூறும்படி அதற்கு முக்கியத்துவம் கொடுத்தார்கள். கர்த்தருக்கு பிரியமானவர்களே, நம்முடைய இந்திய தேசம் அடிமைத்தனத்திலிருந்து விடுதலை பெற்று எழுபத்தி ஒன்பதாவது சுதந்திர தின நாளை அனுசரித்து வருகிறோம், கொண்டாடி வருகிறோம். கர்த்தர் இந்த தேசத்தை நினைத்திருப்பதால் தான் அதில் வாழ்கிற நம்மை அவருக்கென்று தெரிந்து கொண்டார். அவரால் தெரிந்து கொள்ளப்பட்ட நாம் அடிமை தேசத்தில் வாழவில்லை, சுதந்திர தேசத்தில் நம்மை வாழ வைத்திருக்கிறார். நம்முடைய தேவன் நினைவு கூறுகிற தேவன், நம்மையும் எல்லாவற்றையும் நினைவு கூற வைக்கிறார். பொதுவாகவே நம்முடைய வாழ்க்கையில் நம்முடைய பிறந்த நாட்கள், திருமண நாட்கள், வேலை கிடைத்த நாட்கள், பிள்ளை செல்வங்களை பெற்றெடுத்த நாட்கள் என்று நம்முடைய வாழ்க்கையில் நடைபெறுகின்ற முக்கியமான நாட்களை நினைவு கூறுகிறோம். அதுபோலத்தான் இந்த நாள் நம்முடைய தேசத்திற்கு சுதந்திரம் கிடைத்த நாள். இந்த சுதந்திரம் கிடைத்த நாளில் இதற்காக பாடுபட்ட யாவருக்காகவும் நாம் கர்த்தருடைய சமூகத்தில் நன்றியோடு துதிப்போம். இஸ்ரவேலர்கள் எகிப்து தேசத்தில் இருந்தபோது அவர்களால் தேவனுக்கு ஆராதனை செய்ய முடியவில்லை, நன்றி பலி செலுத்த முடியவில்லை. எனவேதான் தங்கள் தேவனாகிய கர்த்தருக்கு நாங்கள் நன்றி பலி செலுத்தப் போகிறோம் என்று விடுதலை கேட்டு வெளியேறினார்கள். கர்த்தர் நமக்கு எந்த பாடுகளையும் வேதனையையும் கொடுக்காமல் சுதந்திரத்தை கொடுத்திருக்கிறார். நாம் கர்த்தருடைய நாமத்தை தொழுது கொள்ளவும் அவருடைய மகிமையை பிரஸ்தாபம் பண்ணவும் பரிசுத்த வேதாகமத்தை நாம் கையில் எடுத்து தைரியமாக தேவாலயம் செல்லவும் அவரை நோக்கி கூப்பிடவும் அவர் சத்தத்திற்கு செவி கொடுத்து அதன்படி நடக்கவும் நமக்கு கிருபை செய்திருக்கிறார். எனவே இஸ்ரவேலர்களுக்கு ராத்திரியிலே சுதந்திரம் கிடைத்ததைப் போலவே கர்த்தர் நமக்கு கொடுத்த இந்த தேசத்தில் நமக்கும் ராத்திரியிலே சுதந்திரம் கிடைத்த இந்த நாளில் அதை நினைவு கூறும் வண்ணமாக அவற்றிற்காக பாடுபட்ட யாவருக்காகவும் நன்றி சொல்லி ஜெபிக்கும் அதே வேளையில் சுதந்திரம் கிடைத்தாலும் பரிசுத்த வேதாகமத்தை கையில் எடுத்து தைரியமாக உலாவவும் கர்த்தருடைய நாமத்தை தைரியமாக பிரஸ்தாபம் பண்ணவும் முடியாமல் ஒரு சில இடங்களில் வேதனையோடு ஆதிக்க சக்திகளால் அடிமைப்பட்டு வாழுகிற நம்முடைய ஜனங்களுக்காக, அதாவது கர்த்தருடைய ஜனங்களுக்காக, அவர்களும் விரைவில் இந்த சுதந்திர காற்றை சுவாசித்து இந்த தேசத்தில் சுதந்திரமாக தேவனுடைய நாமத்தை துதிக்கவும் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து நமக்கு கொடுத்த கட்டளையாகிய சுவிசேஷத்தை பிரசங்கிக்கக்கூடிய வாய்ப்பை கர்த்தர் கொடுக்க வேண்டும் என இந்த நாளில் ஜெபிப்போம். தேசத்துக்காக நம்முடைய ஜனத்துக்காக நாம் ஜெபிக்கும் போது கர்த்தர் நம்மையும் ஆசீர்வதித்து தேசத்தையும் ஆசீர்வதிப்பார். ஆமென். ஜெபிப்போமா? சர்வ வல்லமை உள்ள சேனைகளின் தேவனாகிய கர்த்தாவே, சுதந்திர காற்றை அனுபவிக்கிற நாங்கள் எங்களுடைய முன்னோர்கள் இதற்காக போராடியதையும் இந்த தினத்தில் நினைத்து எங்களுடைய இந்திய சுதந்திர தேசத்தில் கர்த்தருடைய நாமத்தை சுதந்திரமாய் எல்லா இடங்களிலும் தொழுது கொள்ளவும் அவருடைய நாமத்தை பிரஸ்தாபப்படுத்தவும் கர்த்தர் நீர் கிருபை செய்தருள வேண்டும் என ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை இன்று முழுவதும் நம்மோடு கூட இருப்பதாக. ஆமென்.